லைக் பண்ணிக்கோங்க. செல்லம்மா மகிழ்ச்சி சொல்லியிருக்காங்க. நாங்களும் திண்டுக்கல் தான் சிஸ்டர். So cute sister. அது சரி, திண்டுக்கல்ல சொந்தக்காரங்க இருக்காங்களான்னு நீங்க எப்படி கேட்குறீங்க? அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட்டு. So cute. Okay, வாருங்களேன். நான் சின்னத்திரை அண்ணா வணக்கம். உன்னையும் ஒரு அன்னையாக எண்ணி உறங்குகிறேன். என் கனவாக நீ வருவதை அதை நான் வரவு சொல்வேன். அண்ணா நல்லா இருக்கண்ணா, சூப்பர் அண்ணா. வாருங்களேண்ணா வணக்கம். மிக்க சந்தோஷம் அண்ணா. என்னோட Harini எட்டு பேர். என்னடா Harini எட்டு பேர் தான் live ல இருக்காங்க. எல்லாம் எங்கே? எல்லாருமே போயிட்டாங்க, தூங்க போயிட்டாங்க. இப்போ வந்து நான் வந்து live முடிச்சதுக்கப்புறம் ஒரு சில live எல்லாம் பார்த்தேன். பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் live அப்படி சொல்லிட்டு ஒரு சில இதெல்லாம் நிறைய போயிட்டுருக்கு. அதனால வந்து நம்ம மெம்பர்ஷிப் live போடுற அளவுக்கு நமக்கு வந்துட்டு இது கிடையாது, அவ்வளோ பெரிய க இது கிடையாது நம்ம. அதனால எல்லாருமே மெம்பர்ஷிப் லைவுக்கு தான் எல்லாருமே போயிடுறாங்க. நம்மளுக்கு வந்து நம்மள மாதிரி சாதாரண ஒரு சின்ன ஒரு ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் யாரும் வரமாட்டேங்கிறாங்க. யூடியூபர்ஸ் யூடியூபர்ஸ் கூட சப்ஸ்கிரைபர் கூட ஒரு ஏழை எளிய மக்களுக்கு வரமாட்டேங்கிறாங்க. ஏழை எளிய மக்கள், நான்லாம் ஏழை எளிய மக்கள். பானு பாண்டியன் சகோதரி நலமா? என்ன இன்ட்ரெஸ்ட் ஸ்பெஷல் அப்படின்னு கேரஸ்மா சொல்லியிருக்காங்க. ம் சின்னத்திரை சகோ வணக்கம் கேரஸ்மா சொல்லியிருக்காங்க. அரவிந்த், அரவிந்த் அப்படிங்கிறது எவ்வளோ அழகான பேர் தெரியுமா? அக்கா இருக்கு, ஹாய் இருக்கு, சிஸ்டர் இருக்கு, ம் எவ்வளவோ பேர் இருக்கு, ஆத்தா என்னென்னவோ பேர் இருக்கு. அது என்ன ஓய்? கமெண்ட் நீங்க படிக்காதீங்க, நாங்களே படிச்சுக்கிறோம், உங்களால் படிக்க முடியல. ஆமா நான் வலிக்குது, நான் தலை வலிக்குது, வாயும் வலிக்குதுண்ணா. கேஎஃப்சி ப்ரோ ஸ்பெஷல் உணவு அப்படின்னு அப்படின்று ஒன்றும் இல்லை, எப்பவும் போல தோசை தக்காளி சட்னி தான். சூப்பர் தங்கப்பிள்ள. ஓகே சூரி செல்வா ஹாய்மா. வாங்க சூரி செல்வா வணக்கம். ஹாய், நல்லா இருக்கீங்களா? ம் பாருங்க சூரி செல்வா. ஹாய் வாருங்கள் வணக்கம். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் சம்ப சகோதரரே, நீங்க சாப்பிட்டீங்களா? ஆ சூரிய செல்வா சகோ கேசமா சொல்லியிருக்காங்க. என்ன தெரியுதா? தெரியுது தெரியுது சகோதரரே, தெரியுது. பாப்பாவை திட்டாதீங்க சிஸ்டர், பாவம் சின்ன பிள்ளை. வாங்க உங்க பெரியம்மா வீட்டுக்கு வாங்க, இங்க வந்தா உங்க கூட ஒரு செல்ஃபி எடுக்கணும். அப்படியா? அதுக்கப்புறம் திண்டுக்கல்லாம் அவங்க வந்துட்டு திண்டுக்கல் ஒட்டன்சத்திரத்துல இருக்காங்க. இன்னொரு அண்ணன் ஒரு அண்ணன் இருக்காங்க திண்டுக்கல்ல வந்து பாலா அண்ட் Renga அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்ணன் இருக்காங்க. நீங்க அண்ணன் கூட கூட போய் செல்ஃபி எடுத்துக்கலாம். அதுவும் என்னோட அண்ணன் தான். இவங்க வந்து எங்க அம்மாவோட அக்கா, அவங்க வந்து எங்க அம்மா எங்க அப்பாவோட அண்ணன் மையன். எங்க அண்ணன் இன்னொரு அண்ணன் பாலா அண்ட் Renga ன்னு இருக்கா, அவங்க கூட கூட போய் செல்ஃபி எடுக்கலாம். அண்ணனும் வந்து யூடியூபர் தான்.
ஒரு கேள்வி. நீங்கள் யோசித்ததால் தலைவலி பறந்துவிடும். நீங்கள் யோசித்தால் தலைவலி பறந்துவிடும். கேள்வி: பாட்டி சுட்ட வடையை சுட்டது பாட்டி இல்லை காக்காவா? <laughs> பாட்டியா இல்லை காக்காவா? பாட்டி சுட்ட வடையை சுட்டது.
அம்மா அம்மா, இந்த ஃபோன் இங்கே இருக்கட்டும்.
ஆ? ம்.
இதுலயும் எல்லாரும் அதை எடுத்து இதில் வச்சு இங்கே வச்சுடு.
சரிம்மா, சரி. ம். பாட்டி சுட்ட வடையை சுட்டது காக்கா. சரியா சிஎஸ் அண்ணா? காக்கா. பானு பாண்டியன் சகோ தமிழன்பன் வணக்கம். நலமா வளத்துடன் வாழ்க. எல்லாருக்குமே அப்படித்தான் சொல்லுவார்கள். இவர்களும் சொல்லுவார்கள். இப்போவே இப்போ எல்லாம் அஹ், சேட்டை.
அம்மா அம்மா அம்மா, அந்த ஃபோன் எடுத்து இங்கே வச்சிரு.
அஹ், ம். சேட்டை இப்பெல்லாம் அதுக்கு ஜாஸ்தி. அதனால அப்படி சொல்லுது. அஹ் பானு, இந்த யாது முறை அப்படின்னு சொல்லி அண்ணன் இருக்குல்ல, அது என்னோட அண்ணன் தான் அது. அது அப்பப்போ அப்படிதான் பண்ணும். ரெண்டு பேரும் ரொம்பவே மோசமாவே சண்டை போட்டுப்போம். செல்லம் என்னை தெரியுதா? ரத்த கொதிப்பு அப்படின்னு தெரியுது. ரத்த கொதிப்புன்னு மட்டும் தெரியுது உங்களுக்கு. சரண்யா தூங்கவில்லை, எதையோ யோசித்துக் கொண்டிருக்கிறாள். அப்படியே அசை அசைத்து தூக்கிவிட்டாள். சரண்யா திடீரென்று ஏதோ சத்தம் கேட்கிறது. சரண்யா அந்த சத்தத்தை கேட்டு எழுந்தால். தொடரும் கதை நாளைக்கு.
அம்மா
சரி ஈஸ்வரண்ணா, நல்ல வேளை அடுத்த கதை எழுதி பயந்துட்டேன். பாப்பா தான் தூங்கிட்டு இருக்கேன்.
அம்மா, பேசாம ரெண்டரைக்கு வச்சிருட்டேன்.
ஐயோ புண்ணியவதி, என் உயிரை வாங்க தயவு செய்து வை.
பேசாம மூன்றரைக்கு வச்சிருட்டேன். ஆ, மூணு.
ஆ ஆ
ஆ.
ம் ம், ரத்த கொதிப்பு. என்ன ரத்த கொதிப்பு? நிஜமாமே உங்களுக்கு ப்ரெஷர் ஜாஸ்தி தான் இருக்கும், ஜாஸ்தி இருக்கும். பாப்பா நேம் மாடசாமி அண்ணா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கியா? ராமசாமி நான் ரத்த கொதிப்பு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களாண்ணா? My comment வருதா? வருது, ரத்த கொதிப்பு வருது. <laughs> நாங்கள் ஐம்பதாயிரம் பேரும் மெதுவடை சாப்பிட்டால் கூட மெதுவாகத்தான் சாப்பிடுவோம். ஏனென்றால் எங்கள் இதயத்திற்குள்.